அன்பே சிவம். மெய்யன்பர்களே, காகபுஜண்ட பெருமான் சித்தர்களில் முதல் சித்தர், முனிவர்களில் மகா முனிவர், ரிஷிகளில் பெரும் ரிஷி. அவர் இவ்வுலகத்தில் வரும் நல்லுயிர்களுக்கு பெருநூல் காவியம் 1000 என்னும் நூலை வடிவமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனை 3 ஆண்டு காலம் படாத பாடுபட்டு அந்நூலை சேகரித்து அதனை ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் என்னும் நூலாக வடிவமைத்து கொடுத்திருக்கின்றேன். அதை சென்னையில் இருக்கும் எனது ஆத்மார்த்த சீடர் திரு ரஞ்சன் அவர்கள், ஐயா, இது உலகத்தில் வரும் ஞான உயிர்கள் அத்தனை பேருக்கும் சேர வேண்டும், ஆதலால் இதனை தெளிவாக விளக்கமாக தினசரி ஒரு பாடல் பாடி அதை உலகுக்கு அறிவியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அவரின் அன்புக்காகவும் அவருடைய வேண்டுகோளை ஏற்றும் இந்த காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் 1000த்தை தினசரி ஒரு பாடலாக உங்களுக்கு நானும் அறிவித்து அதனை நானும் உணர பாடுபடுகின்றேன், முயற்சி செய்கின்றேன். ஆதலால் இன்றிலிருந்து தினசரி ஒரு பாடலும் அதற்கான விளக்கமும் அடியேன் அதனை செய்ய இருக்கின்றேன். நல்லுள்ளங்களும் ஆறு உயிர்களும் ஆதரித்தருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்ட பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். காப்பு. ஆதி என்ற மூல மந்திர ஐந்தெழுத்தை அன்புடனே மனதில் வைத்து ஓங்காரத்தை நீதியுடன் தான் பணிந்து பெருநூல் தன்னை நிகழ்த்துதற்கு ஐங்கரன்றன் பாதங்காப்பு. சோதி என்ற சுழிமுனையை தியானம் செய்து சுந்தரமாய் பிராணாயம் விரித்துரைக்கே பாரிமதி அணி ஈசன் உமையாள் காப்பு பக்தியுள்ள வாழையின்றன் பாதங்காப்பே. ஆதியாகிய பராசக்தியால் தான் இவ் அகில புவனங்களும் படைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆதியே மந்திரங்கள் அனைத்திற்கும் மூல மந்திரமாகி ஐந்தெழுத்து மந்திரமாக விரிந்து பஞ்சபூதங்களாக நின்றது. அதனை அறிந்து கொண்டு அனாதியான மந்திரமான நமச்சிவய எனும் மந்திரத்தை மனதிலேயே வைத்து உச்சரித்தேன். ஆதியே முத்திக்கும் சித்திக்கும் முதல் எழுத்தாகத் தோன்றி உலகையும் நம் உடம்பையும் பற்றி நின்று ஐந்தெழுத்து எனும் பஞ்சபூதங்களாய் விரிந்து நம்மையும் அகில உலகங்களையும் ஆட்டுவித்து அனைத்திலும் ஓங்காரமாய் நிறைந்து நிற்கின்றாள். அந்த ஆதியான மூல மந்திரத்தை அறிந்து நமச்சிவய எனும் ஐந்தெழுத்தை அன்பே சிவம் என்றுணர்ந்து மனதில் வைத்து உச்சரித்து வணங்குகின்றேன். ஓம் என்ற ஓங்காரத்தினால் நியதி மாறாமல் நீதியுடன் எல்லாம் நடப்பதை அறிந்து அதுவே திருவடி என்பதை பற்றி பணிந்து இந்த ஞானம் சிறந்து ஞானம் விளங்க நான் இயற்றும் பெருநூல் காவியம் என்ற நூலிற்கு முன்னை பரம்பொருளாகி ஐந்து கரங்கள் கொண்டு விளங்கும் கணபதி தன் பாதம் காப்பு. சுழுமுனையில் விளங்கி நிற்கும் ஆதிக்கும் முன்னதான அருட்பெருஞ்சோதியை தியானம் செய்து வெகு அழகாக உயிரின் தன்மையையும் அதை சோதியில் சேர்த்து இரவாநிலை அடையும் உண்மையான பிராணாயாமம் என்னும் யோகத்தை விரிவாக விரித்துரைக்கும் இந்நூல் சிறந்து விளங்கிட பிறை சந்திரனை தலையில் சூடிய ஈசனும் உமையவளாகிய என் தாயும் காப்பு. இந்நூல் நல்லோர்கள் யாவருக்கும் நல் வழிகாட்டி பயன் பெறவே பக்தியுள்ள சித்தர்கள் போற்றும் வாழைப்பெண் திருவடியே காப்பு. பொதுவாக சித்தர்கள் யாவரும் தன் முதல் காப்பு செய்யுளில் தான் எதை சொல்லப் போகிறோம் என்பதை யாவும் தெரிவித்தே தங்கள் நூல்களை இயற்றியுள்ளார்கள்.
அதுபோலவே ஸ்ரீ காகபுஜண்ட பெருமானும் பெருநூல் காவிய காப்புச் செய்யினில் ஆதியிலிருந்து அந்தம் வரை விரிவாக சொல்வதாக கூறியுள்ளார். இதில் மந்திரங்களாக ஓரெழுத்து, ஓங்காரம், பஞ்சாட்சரம் என்பவைகளையும், மணியாக சுழுமுனை சோதியையும், மருந்தாக யோகக் கலையையும் விரிவாக எடுத்துரைக்கப் போவதாக அறிவுறுத்துகிறார். எல்லாம் வல்ல சித்தராக இருந்தாலும் வணங்கி வழிபட வேண்டிய தெய்வங்களை கணபதியையும் ஈசனையும் உமையவளையும் உணர்த்தி தானே வணங்கி நமக்கு கற்பிக்கின்றார். இவையாவும் அமைந்திருந்தாலும் மெய்யான பக்தியுடன் இருந்து வாழை அன்னையின் திருவடியை பற்றி நின்றால்தான் முடிவான மெய்நிலையை அடைய முடியும் என்று உபதேசிக்கின்றார். குருவன்றி திருவை சேர முடியாது என்பதையும், குருவாக வாழையையும் திருவாக அம்மை அப்பனையும் இப்பாடலில் உணர்த்தியுள்ளார். அன்பே சிவம், அன்பே சிவம்.